ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சத்துமாவு பேன் கேக் தான். அதுக்கு தேவையானது வந்து ஒரு பனானா நான் எடுத்திருக்கேன். ஸ்லைஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு முட்டை எடுத்து அதையும் அந்த பனானாவோட ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சத்து மாவு எடுத்துக்கிறேன். எடுத்து அந்த முட்டையோடையே ஆட் பண்ணிவிட்டு, உங்களுக்கு வந்து இதில் சுகர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா போடாமல் இருந்துக்கலாம். நான் வந்து இதில் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தோம்னா இந் அந்த மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி இது பட்டர் பட்டர் போட்டுக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட நெய் இருந்தால் கூட நெய்யையும் யூஸ் பண்ணிக்கிறலாம். போட்டு நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து அதில் ஊற்றி லைட்டாக சின்ன தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு சைடு வெந்துடும். அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி போட்டோம்னா இன்னொரு சைடும் ஒரு ஒன் டூ டூ செகண்ட் அது போட்டு எடுத்தாலே இன்னொரு சைடு வெந்துடும். சுவையான பேன் கேக் ரெடி. இந்த பேன் கேக்கை வந்து நம்ம ஹனி வச்சும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா டேட் சிரப் வச்சும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் அண்ட் ஹெல்த்தாகவும் இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அன்பின் சுவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.